அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோவில் எந்த காலத்திலையும் யாராக இருந்தாலும் மன உறுதியோட செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு உன்னதமான நிலையை அடையலாம் என்று சொன்ன ஒரு பெண்மணியின் கதையைத்தான் பார்க்க போகிறோம். மற்றவர்களுக்கு மத்தியில் அமைதியாக இருக்கிறத விட ஒரு அடையாளமாக இருக்கணும் அப்படின்றதுக்கும் இவங்க ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் அப்படின்றது குறள். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இடைவிடாமல் மேலே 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 துன்பங்கள் வந்தாலும் கலங்காமல் இருப்பவரை அவருக்கு வந்த துன்பமே துன்பப்பட்டு ஓடிவிடுமா. அதுதான் அந்த குறளுக்கு பொருள். தென்காசிக்கு பக்கத்தில் செங்கோட்டை நகரில் ஏறத்தாழ கிபி 1700ஆம் ஆண்டில் அந்தணர் குடும்பத்தில் பிறந்தவர் தான் ஆவிடை என்ற ஒரு பெண்மணி. அந்த கால வழக்கப்படி சின்னஞ்சிறு வயசுலேயே அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணமாகி ஒரு சில மாதங்களிலேயே கணவன் என்கின்ற அந்த சிறுவன் இறந்து விட்டான். அவங்க குல ஆச்சாரப்படி கூந்தல் களையப்பட்டு வெள்ளாடை உடுத்தப்பட்டாள் அந்த ஆவிடை. சரஸ்வதி கடாட்சம் பெற்ற ஆவிடை வேதாந்த பாடல்களை புனைந்து பாடினாள். நல்ல பாடல்களெல்லாம் பக்தி ரசம் சொட்ட சொட்ட இயற்றினாள். அது மட்டும் இல்லைங்க, அவளுக்கு அந்த திறமை மட்டும் இருந்ததான்னா நல்ல குரல் வளமும் இருந்தது. அதனால் அவள் இயற்றிய அந்த அருமையான பாடல்களை தன் இனிமையான குரலில் பாடினான். வேதாந்த பள்ளு, வேதாந்த அம்மானை, வாலாம்பிகை பத்து, தட்சிணாமூர்த்தி படம், வேதாந்த குறவஞ்சி, பிரம்மமேகம், இன்னும் இது போன்ற பல பாடல்களை இயற்றினாள். இது மாதிரி பக்தி ரசம் சொட்ட சொட்ட பாடல்களை இயற்றும் திறமை மட்டும் இல்லாமல் நல்ல குரல் வளமும் இருந்தது. ஆகையினால அவள் இயற்றிய பாடல்களை இனிமையாக பாடினாள். நல்லவங்க எல்லாரும் அதை கேட்டு மெய் மறந்து அப்படியே பக்தியில் ஊறி வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள்லாம் பூஜைகளிலும் சுபகாரியங்களிலும் இவள் எழுதிய பாடல்களை பாடி மகிழ்ந்தார்கள், பூஜை செய்தார்கள். சதாசிவ பிரம்மேந்திரரின் அப்படின்ற ஒரு குரு, அவரை ஒரு முறை சந்திக்கிற வாய்ப்பு ஆவிடைக்கு கிடைச்சது. அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினாள் ஆவிடை. அவள் தலையில் கை வைத்து பிரம்ம சத்தியம் என்ற மந்திரத்தை சுவாமிகள் உச்சரித்தார். மேலும் ஒரு சிவலிங்கத்தை ஆவிடிடம் கொடுத்து தினமும் பூஜித்து வா அப்படின்னு சொன்னார். தீயவர்கள் சிலர் இப்பெண்மணியை மொட்டை என கேலி செய்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா குடுமி களைந்த தேங்காயும் மொட்டை தாங்க. அதில் தான் சபரிமலை பக்தர்கள் நெய்யை நிரப்புகிறார்கள். அறிவு தான் மொட்டையாக இருக்கக்கூடாதே தவிர தலை மொட்டையாக இருந்தால் தப்பு இல்லை.
யாராவது அவளை பார்த்து இந்த மாதிரி கேலி பண்ணா அவ சொல்லுவா, மலர்வதற்கு முன் பூவின் பெயர் மொட்டு, மலராமலே கருகிய என்னுடையது ஆத்மாவா இல்லை மனமா, எதை மொட்டு என்று சொல்றீங்க அப்படின்னு கேட்பாளாம். அப்படி கேட்ட உடனே ஏளனம் செய்தவர்களாம் வாயடித்து கம்முன்னு போயிடுவாங்க. ஒரு நாள் ஆற்றில் உள்ள மணல் திட்டுக்களில் அங்கங்கே அந்த மணல் திட்டுங்கள் மேலே உட்காந்து குருநாதரின் மற்ற சீடர்கள்லாம் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஆவிடையும் ஒரு மணல் திட்டு மேலே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு வெள்ளம் வந்துடுச்சு. அந்த வெள்ளம் வந்ததும் மற்ற சீடர்கள்லாம் விழுந்து அடிச்சிட்டு எழுந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க கரையை நோக்கி. ஆனால் ஆவிட கொஞ்சம் கூட சலனமே இல்லாமல், அந்த வெளி உலக பிரஞையே இல்லாமல் யோக நிலையில் ஆழ்ந்திருந்தாள் ஆவிடை. அதை பார்த்த குருநாதர் சொன்னாரு, இயற்கை ஆவிடைக்கு மரியாதை அளிப்பதை பார்த்தீர்களா? ஒரு சாதாரண பெண் இவள் பெற்ற அவமதிப்பையெல்லாம் பெற்றிருந்தா தற்கொலைக்கு முயன்றிருப்பாள். அவமதிப்பை மேலே விழுந்த தூசி போல நினைச்சு தட்டிட்டு வாழ்ந்ததுனால இவளை வந்து பிடித்த துன்பம் துன்பப்பட்டு கிடக்கிறது. இனியாவது இவளை கேலி செய்து தெய்வ கோபத்திற்கு ஆளாகாதீர்கள் என்றார். ஒரு முறை திருவாங்கூர் மகாராஜா ஆவிடையின் பாடலை கேட்கணும்னு ஆசைப்பட்டு அவளை அழைச்சிருந்தார். அப்போது சிவபூஜைக்காக தங்க வில்வங்களை அனுப்பி வச்சார். அர்ச்சனை முடிஞ்சிடுச்சு. மறுநாள் காலையில் நிர்மாலயம் களையும் பொழுது மற்ற பூக்களோடு பூக்களா அந்த பொன்னாலான வில்வ இலைகளையும் எடுத்துட்டு போய் குளத்துல போட்டுட்டு வந்துட்டா ஆவிடை. ராஜா கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அவளை விட கேட்டாரு, ஏன் இந்த மாதிரி செஞ்ச அப்படின்னு. அதுக்கு அவ சொன்னா, வில்வத்துக்கு உயிர் உண்டு, ஆனால் தங்கம் ஒரு ஜடப்பொருள், மேலும் இது திருடர்களை அல்லவா கவர்ந்திழுக்கும் என்றாள். வெள்ளை புடவை உடுத்தியதால் சரஸ்வதி என்னிடம் பிரியம் கொண்டால் போலும் என்று அடிக்கடி சொல்லி சிரிப்பாளாம் ஆவிடை. தனக்கு நேர்ந்த துயரத்தை கூட ஆசியமாக சொல்லுவாளாம். வீட்டின் ஒரு மூலையில் விதவை என்ற துக்கத்தோடு முடங்கி போய்விடாமல் 300 ஆண்டுகளுக்கு முன்பே சாதித்து காட்டிய பெண்மணி ஆவிடை. எனவே காலமோ சூழலோ தூற்றுவார் தூற்றலோ ஏசலோ எதுவுமே நம்மளை பாதிக்க விடக்கூடாது. நாம் மன உறுதியோடு செயல்பட்டால் சாதிக்கலாம் ஆவிடை போல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இது ஆன்மீக பாதையில் வந்த கதை. அதனால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்தால் ஆவிடையே ஒரு உதாரணமாக கொண்டு உங்களுடைய ஆன்மீக சாதனைகளில் முன்னேற்றத்தை காணுங்கள் என்று சொல்லி இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம்.